வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். இப்போ தான் புயல் அடிச்சு முடிஞ்சது. புயல் அடிச்சு முடிஞ்சு நாங்கள் இப்போ வந்து அயிலாக்காக பண்ணோல தள்ளியிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து பண்ணோல தான் கிளப்பி இருக்கோம். பாருங்கள், இப்போ வரது எல்லாமே அயிலா தான், அதாவது காணாங்கழுத்தி தான். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் காணாங்கழுத்தி தள்ளியிருக்கோம்.
சூரிய வச்சுட்டு ஒன்றும் தெரியுது போல இது. இப்படி இப்படி இப்படி.
பார்த்தீங்கன்னா கூட செஞ்சுரி சொல்லுவாங்க, அந்த ஜெல்லி ஃபிஷ்ஷும் வருது. அப்புறம் தண்ணி சுரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தண்ணி சுரி நிறைய வருது. புயல் அடிச்சு விட்டதுனால எல்லாம் வந்து கரை இருக்குது போல இருக்குது. வலை கொஞ்சம் வெயிட்டாக வருது. நாங்கள் வந்து எதிர்பார்த்ததை விட இன்றைக்கி காணாங்கழுத்தி கம்மியாக தான் வருது. ஏன்னா நேற்று வந்து நிறைய காணாங்கழுத்தி கிடச்சிருக்கு. வலைங்களுக்கு 400 கிலோ 300 கிலோ அப்படி கிடச்சிருக்கு.
என்ன நல்லா வலிக்கிறான்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஒன்று தான் வந்துட்டு இருக்குது. இதுவே வந்து எங்களுக்கு வந்து ஒரு 100 கிலோ 150 கிலோ கிட்ட மீன் கிடைக்கிற அளவு மீன் வந்துட்டு இருக்கு.
பேசுடா. வேற என்ன பண்ணணும்?
அவங்க காலில் தராத மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு.
நாலு அன்னைக்காமே அவங்களுதுல சொல்லிட்டாங்க.
யார் சொல்லுதா?
ஆ
ஓய்,
இது நண்டு நிறைய வருது.
அடிச்சு விட்ட கடலையில் ஓட்டர் ஆற்றுல இந்த சூரியெல்லாம் வந்துச்சுடா.
இன்னும் தண்ணி சார்.
வஞ்சிரம் எங்கடா? வஞ்சிரம்
நாங்கள் அடிச்சு விட்ட கடலுக்கு வந்தால் எங்கன்னா ஒன்று வருது மீன். நாங்கள் என்ன பழிக்கிறது?
இவர் வந்து பேடி கொடுக்குறாரு இப்போ.
இல்லை சாப்பிட்டு ஓடுறேன். எனக்கு ஃபஸ்ட்டு நல்லா இருக்குது இப்போ.
ம், வேலையை போட்டுடலாம்.
மண்ணியாக தான் போகுது வெள்ளம். நீங்கள் தெண்டின்றீங்க.
தெந்தி இல்லை, வண்டி தான்
வலை வலிக்கிறோம் சரியில்லைப்பா, அவன் சுலவாக வலிக்கிறான்.
என்ன
போயிடுச்சா? சோரியா காலமா அது வந்து கிளம்ப.
இருக்கு 3 கிலோ
கழுத்து ஓடிக்கணும்.
இது இப்படி போட்டேன். இது இப்படி நான் இது கிளம்ப.
1000 கிடைக்கும்.
அடிச்சு பத்தியா?
அங்கேயே இருந்தா.
ஆ, ஒரு சைஸா?
வலை வரும்னு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து வலை ஃபுல்லாக கிளம்ப போகுது. நாங்கள் ஃபஸ்ட்டு பேத்த மீன் கொஞ்சம் தலாப்பட்டில் போட்டிருக்கோம். இதுவே ஒரு 70-80 கிலோ மீன் இருக்கும். அப்புறம் இந்த வலையிலும் கொஞ்சம் மீன் இருக்குது. அப்புறம் பின்னாடியும் கொஞ்சம் மீன் இருக்குது. எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு இன்றைக்கி ஒரு 150 கிலோலேருந்து 200 கிலோ கூட மீனுக்கு மாட்டியிருக்கு. அதான் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போய் இந்த மீன் பேத்தி எடுக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம்.